அம்மா உணவகத்தை நடத்துறதுக்கு நிதி பற்றாக்குறையா இவருக்கு. செத்து போன அப்பனுக்கு சுப்பன் ஒரு பெண்ணு வைக்கணுமா 82 கோடியில, அதுக்கு நிதி இருக்கா இவர்கிட்ட? இங்க அம்ஜிக்கரை ரூட்ல ஒரு சகோதரி கீழே உளுந்தாங்க. இதே அவங்க உளுந்து பின்னாடி வண்டி ஏதாவது வந்து ஏறி இருந்துச்சுன்னா இந்த திருட்டு திமுக அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணிருக்கோம் சொல்லுங்க. அப்ப இந்த திருட்டு திமுகக்கு நம்மளுடைய உயிரெல்லாம் இதுக்கு சமம் தான். இங்க இருந்துட்டு விவசாயிங்க படுற அல்லலும் கஷ்டமும் வேதனையும் தெரியலையாம். டெல்லியில நடந்துருக்கிற போராட்டத்துக்கு தலைவர் விக கழட்டி வச்சுட்டு செகண்ட்ல தலையை சொரிஞ்சுக்கிட்டு தூது விடுறாராம். என்னுடைய ஆறுதல் அவங்களுக்கு, என்னுடைய ஆதரவு அவங்களுக்கு. யோ, சென்னையில லோக்கல்ல உன்னை நம்பி ஓட்டு போட்டு உன்னை ஜெயிக்க வச்சு உட்கார்ந்து இருக்கிறவங்களுடைய வேதனை உனக்கு புரியல. இங்கேன்னு டெல்லிக்கு போயிட்டாரு. அப்ப தெரிஞ்சுக்கோங்க எங்கன்னு எங்க லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் உடார்ல ஒண்ணு. ஓசி பஸ்ன்னு சொன்னது யாரு? ஓசி ஓசி போ ஓசி தானே அப்படின்னு சொன்னது யாரு? இந்த பொன்முடி பேர்ல மட்டும் பொண்ணை வச்சிருக்காரு பாருங்க. அந்த பொன்முடி சொன்னாரு, இன்னும் 3 வருஷம் நாங்க போட போற ஓசி சாப்பாடு தான் நீயே சாப்பிட போற சரித்திரம். ஒரு 3 பஸ்ஸ வாங்கி விட்டுட்டு பண்ற உடார் இருக்கே, நாங்க அதுக்கு நிதி பண்ணோம், இதுக்கு நிதி பண்ணோம், இதுக்கு செஞ்சோம்னு சொல்லிட்டு 15,000 பஸ்ஸுக்கு மேல வாங்கி விட்ட நம்மளுடைய சாதனை திட்டங்கள் எங்க? நீ வந்து 3 வருஷத்துல 3 பஸ் வாங்கி விட்டது நீ எங்க? அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த அனைத்து திட்டங்களையும் வந்த உடனே மூடுறது தான் வேலை. தாலிக்கு தங்கம், மடிக்கணினி, விலையில்லா ஆடு மாடு, உங்களுக்கு தெரியாததுல எல்லாத்தையுமே ரத்து பண்ணுச்சு. ரத்து பண்ணிட்டு பலவற்றை இழுத்து மூடிச்சு, சிலவற்றை திறந்துச்சு. என்ன திறந்துச்சு? கலைஞர் திட்டம்ன்ற பேர்ல திறந்துச்சு. 2000 மினி கிளினிக் ஏன் யாருக்கும் வேலை இல்லாமல் ஆட்சி காலத்துல எல்லாத்தையும் திறந்து நிதி ஒதுக்கீடு பண்ணி திறந்து வச்சோம் நாங்க. நீ வந்த உடனே எல்லாத்தையும் மூடின. கோயம்பேடுல டிராபிக் ஜாம் ஆகக்கூடாது, மக்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சில தரப்பு பஸ்ஸுங்கள்லாம் அங்க போகணும், சில தரப்பு பஸ் இங்க இருக்கணும்னு உருவாக்கப்பட்டதான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். இவங்க என்ன பண்ணாங்க? எல்லாத்தையும் வாரி சுருட்டி மூட்டையில தூக்கிட்டு போய் வீசின மாதிரி வீசினாங்களா? இப்ப வந்து அது ஒரு டாஸ்மாக் பார் மாதிரி மாறிட்டு இருக்கு கோயம்பேடு. அங்கேயும் போயிடாதீங்க. திட்டங்கள்னு நம்ம ஒண்ணு போடுறோம், அதை வந்து காப்பி அடிச்சு அந்த அந்த நிதியில எங்களோட உன் பேரை வந்து வச்சுட்டேன். முக்கியமா அவன் அப்பன் பேர் வைக்கிறதுக்காக முதல்வர் தலைவர் வந்து ஸ்டாலின் வந்து அவன் அப்பன் பேரை வைக்கிறதுக்கு இந்த சுப்பன் தான் திறந்தது அவசர அவசரமா. ஏய், ஒவ்வொரு திட்டங்களும் அனுபவபூர்வமா கொடுத்து மக்கள் கிட்ட நலன் பெற்று மத்திய அரசாங்கத்துக்கிடம் அதிகாரம் பெற்று வைத்தது தான் நாங்கெல்லாம் பேரு. உன்ன மாதிரி லெப்ட்ல லைட்டை போட்டு ரைட்ல உடான் பண்ணி உடனே இன்னைக்கு பிறந்த உடனே நாளைக்கு நடக்கிற குழந்தை முடிஞ்சா இன்னைக்கே நடக்கணும்னு சொல்ற குழந்தை கிடையாது. குறை பிரசவம்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு முழுக்கவே குறையாதான் பெற்றிருக்காங்க. உனக்கு தேவை கலெக்ஷன், கரெக்ஷன், கமிஷன், அதை சார்ந்த மட்டும் திட்டங்கள் நீ போட்டனா அதுக்கப்புறம் எங்க திட்டங்களை நீ எடுத்து காப்பி அடிச்சு பண்ணிட்டு எங்களுடைய நிதி ஒதுக்கீடுல நீ பயனடைஞ்சிட்டு உங்க அப்பன் பேரை நீ எப்படி வைப்ப? இந்த கட்சிக்குனாலே patch work தான் தெரியும். அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு லிப்ஸ்டிக், சத்தியமா சொல்றேன், அந்த லிப்ஸ்டிக் பிங்க் கலரை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பிங்க் கலர் லிப்ஸ்டிக் போடுற ஆசையே போயிடுச்சு. நான் போடுறதே கிடையாது. இங்க இருந்துட்டு விவசாயிங்க படுற அல்லலும் கஷ்டமும் வேதனையும் தெரியலையாம். டெல்லியில நடந்துட்டு இருக்கிற போராட்டத்துக்கு தலைவர் விக கழட்டி வச்சுட்டு செகண்ட்ல தலையை சொரிஞ்சுக்கிட்டு தூது விடுறாராம். என்னுடைய ஆறுதல் அவங்களுக்கு, என்னுடைய ஆதரவு அவங்களுக்கு. யோ, சென்னையில லோக்கல்ல உன்னை நம்பி போட்ட ஓட்டு போட்டு உன்னை ஜெயிக்க வச்சு உட்கார்ந்து இருக்கிறவங்களுடைய வேதனை உனக்கு புரியல. இங்கேன்னு டெல்லிக்கு போயிட்டாரு. அப்ப தெரிஞ்சுக்கோங்க எங்கேன்னு எங்க லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் உடார்ல ஒண்ணு. போக்குவரத்து துறை அப்படின்னு பஸ் எல்லாம் ஓசி பஸ். இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேசின ரெண்டு தலைவருமே சொன்னாங்க. ஓசி பஸ்ன்னு சொன்னது யாரு? ஓசி ஓசி போ ஓசி தானே அப்படின்னு சொன்னது யாரு? இந்த பொன்முடி பேர்ல மட்டும் பொண்ணை வச்சிருக்காரு பாருங்க, அந்த பொன்முடி சொன்னாரு, இன்னும் 3 வருஷம் நாங்க போட போற ஓசி சாப்பாடு தான் நீயே சாப்பிட போற. சரித்திரம் இது, எந்த மாற்றமும் கிடையாது. கண்டிப்பா நீ ஜெயிலுக்கு போவ, நாங்க போடுற சாப்பாடு தான் உனக்கு ஓசி சாப்பாடு தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உனக்கு ஏழை எளிய மக்கள்னா அவ்வளோ கேவலமா இருக்கா? அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை, அவங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டி கிடையாது. அது சரி, உங்க ஆட்சியில தலைவர் புதல்வர் அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்கள தாண்டி வேற யாருக்குமே இல்லாதவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லும் போது ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் நாங்கள்லாம் உங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது தான். ஒத்துக்கணும், அதை ஒத்துக்கிறோம் நாங்க. ஓசி பஸ்ன்னு சொல்லிட்டு லிப்ஸ்டிக் அடிச்ச பஸ்ஸு ஒன்று வரும், நீங்கெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா ஓசி பஸ்ஸு? அந்த ஓசி பஸ்ஸு பாவம் அவரு டிரைவர் மேல குறை சொல்றதுக்கு இல்லை சகோதரி. ஏன்னா டிரைவர் பாவம், அவருக்கு குடும்பம் இருக்குல்ல, அவருக்கு என்ன குறையும் யாருக்கு தெரியும்? இதுங்க கொடுக்கறத கரெக்டா கொடுத்தா யாருமா போராட்டம் பண்ண போறா? அவங்களுக்கும் வாழ்வாதாரம் இருக்குல்ல. என்ன பண்ணுவாரு? நின்றுட்டே இருப்போம். அந்த பஸ் சொர்ருன்னு ஓவர்டேக் பண்ணும். யார? நம்ம நிக்கிறவங்கள. இதுக்கு மேல என்ன பண்ண, அவரு கோவம், ஏன்னா அவருக்கு அங்க நிரப்பம் இல்ல, அதனால ஓசியில இவரை பேர் போட்டாரு, நம்மளுக்கு எதுவுமே கொடுக்குற மாதிரியும் இல்ல, நம்மளுக்கு வெயித்துக்கு நிறையிற மாதிரியும் இல்ல, இந்த இதுங்களெல்லாம் நம்ம ஏத்திட்டு போனோமான்னு சொல்லிட்டு அவரு ஓவர்டேக் பண்ணி போய் நிப்பாரு. பின்னாடியே லோலோன்னு மக்கள் ஓடுறதையும் கண்கூடா நாங்க பார்த்துட்டு தான் வந்து பேசுறோம். அது சில பேர் என்னுடைய சகோதரிகளாகிய நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க இல்லைங்களா? இதுவும் ஒரு உண்மை. சரி, பஸ்ஸு 15,000 பஸ்ஸுக்கு மேல நம்மளுடைய ஆட்சி காலத்துல நம்ம வாங்கி சாதனை படைத்தோம். ஏனென்றால் பஸ் சில வருஷத்துக்கு இப்படி இப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதற்கான கணக்கு வழிமுறை இருக்கு.
அதை மாத்தணும். இது என்ன பண்ணோம், இந்த கட்சிக்குனாலே patch work தான் தெரியும். ஒருவேளை என்ன இதுங்க கூட்டமேன்னு தெரியல, patch work. அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு லிப்ஸ்டிக்கு, சத்தியமா சொல்றேன், அந்த லிப்ஸ்டிக் பிங்க் கலரை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பிங்க் கலர் லிப்ஸ்டிக் போடுற ஆசையே போயிடுச்சு. நான் போடுறதே கிடையாது. ஏன்னா அவ்வளோ கேவலத்துக்கு அடையாளங்களா இருக்கிற அதுன்னா நான் லிப்ஸ்டிக்கே பிங்க் கலரே போடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வேதனை கூட தள்ளப்படுறோம் இந்த விடியா திமுகனால. அதுக்கப்புறம் பின்னாடி ஒரு ஹக்கீஸ் கலர்ல ஹக்கீஸ் பேம்பர்ஸ் போட்டி விட்டுருவாங்க பிங்க் கலர்ல. நடுவுல பார்த்தோம்னா பெரிய ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில எவன் உளுந்து செத்தாலும் எங்களுக்கு ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு 3 பஸ்ஸை வாங்கி விட்டுட்டு பண்ற உடார் இருக்கே, நாங்க அதுக்கு நிதி பண்ணோம், இதுக்கு நிதி பண்ணோம், இதுக்கு செஞ்சோம்னு சொல்லிட்டு 15,000 பஸ்ஸுக்கு மேல வாங்கி விட்ட நம்மளுடைய சாதனை திட்டங்கள் எங்க? நீ வந்து 3 வருஷத்துல 3 பஸ் வாங்கி விட்டது நீ எங்க? அப்போ ஏழை எளிய மக்களுடைய உயிர் உனக்கு பொருட்டா கிடையாது. இங்க அம்ஜிக்கரை ரூட்ல நீங்க கேட்டிருப்பீங்க சகோதரிங்களே, ஒரு சகோதரி கீழே உளுந்தாங்க. நேரம் நல்ல நேரம், அவங்க காப்பாற்றப்பட்டாங்க. இதே அவங்க உளுந்து பின்னாடி வண்டி ஏதாவது வந்து ஏறி இருந்துச்சுன்னா இந்த திருட்டு திமுக அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணியிருக்கோம் சொல்லுங்க? ஒரு உயிர் கொடுத்துருக்கோமா? அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு தாயா போயிருக்கோம், ஒரு அந்த சகோதரனுக்கு மனைவி போயிருப்பாங்க, பெத்தவங்களுக்கு புள்ள போயிருக்கோம்ல. அப்ப இந்த திருட்டு திமுகக்கு நம்மளுடைய உயிரெல்லாம் இதுக்கு சமம் தான். நீங்க தான் கற்பனை பண்ணிக்கணும் சென்சார். அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த அனைத்து திட்டங்களையும் வந்த உடனே மூடுறது தான் வேலை. தாலிக்கு தங்கம், மடிக்கணினி, விலையில்லா ஆடு மாடு, உங்களுக்கு தெரியாததுல எல்லாத்தையுமே ரத்து பண்ணுச்சு. ரத்து பண்ணிட்டு சில பலவற்றை இழுத்து மூடிச்சு, சிலவற்றை திறந்துச்சு. என்ன திறந்துச்சு? கலைஞர் திட்டம்ன்ற பேர்ல திறந்துச்சு. ஏன்னா அந்த பேர்ல வச்சாதான் அவங்களுக்கு வாஸ்து பிரகாரம் எல்லாமே கரெக்டா இருக்குமா. அதனால கலைஞர் திட்டம்னு சொல்லிட்டு நிதி ஒதுக்கீடு பண்ண விஷயங்களுக்கு மட்டும் திறந்துச்சு. அம்மா உணவகம் கொரோனா டைம்ல, அதாவது அம்மா உணவகம்னாலே ஏழை எளிய மக்களை வயிற்றை நிரப்பி பார்த்து அழகு பார்க்குற ஒரு இடம், நம்ம சாப்பிட்ட இடம், நம்ம வளர்ந்த இடம், இன்னைக்கு எவ்வளோ அதற்கான பயன் அடைஞ்ச இடம். அதோடைய பயன்பாடு கொரோனா டைம்ல 24 மணி நேரமும் நம்ம செயல்பட்டணும் இல்லைங்களா? நீங்கெல்லாம் கண்டிப்பா உழைச்சிருப்பீங்க. அப்போ அந்த அவ்வளோ அழகான ஒரு அம்மா உணவகத்தை நடத்துறதுக்கு நிதி பற்றாக்குறையா இவருக்கு? செத்து போன அப்பனுக்கு சுப்பன் ஒரு பெண்ணு வைக்கணுமா 82 கோடியில, அதுக்கு நிதி இருக்கா இவர்கிட்ட? தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாமே நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப நான் உங்கள ஒருத்தியா பேசுறேன், அம்மா பாக்குறது மட்டும் இல்ல, இங்க நான் உங்கள ஒருத்தியா பேசுறேன், அங்க போயிட்டு நீங்க 4 பேர்கிட்ட பேசணும். நாடும் நாட்டு மக்களும் பயனடையணும், நல்லது நடக்கணும்னு சொன்னா நீங்க எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறீங்க. 2000 மினி கிளினிக், மினி கிளினிக் எதுக்கு வந்துச்சு சகோதரி?
ஒரு சின்ன விஷயமா இருந்தா ரொம்ப தூரம் தொலை தூரத்துல ஒரு ஹாஸ்பிட்டல நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையோ பிரைவேட்டையோ எங்கேயோ தேடி ஓட வேண்டாம். நம்ம ஏழை எளிய மக்களுக்கு பக்கத்துல இருந்தா ஒரு சின்ன ஒரு இன்ஜூரி ஆகட்டும், ஃபர்ஸ்ட் எய்ட் ஆகட்டும், ஒரு சின்ன செக்கப் ஆகட்டும் பண்றதுக்கு செஞ்சாங்களா? 2000 மினி கிளினிக் ஏன் யாருக்கும் வேலை இல்லாமல் ஆட்சி காலத்துல எல்லாத்தையும் திறந்து நிதி ஒதுக்கீடு பண்ணி திறந்து வச்சோம் நாங்க. நீ வந்த உடனே எல்லாத்தையும் மூடின, மூடிட்டு எல்லாத்தையும் எங்களை நீ நச கொலை பண்ணிட்டு இருக்க, நீங்க எங்களை கஷ்டம் கொடுத்துட்டு இருக்க. அப்புறம் நிதி ஒதுக்கீடு பண்ண திட்டங்களை மட்டும் ஒண்ணு திறந்தாங்கன்னு பாத்தீங்களா? பல திட்டங்களை திறந்தாங்க. அதுல ஒண்ணு Kilambakkam bus stand. Kilambakkam bus stand அம்மாவுடைய கனவு திட்டங்களில் ஒன்று, உண்மை இது. அதை நம்மளுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆளுமை திறன் கொண்ட ஆட்சி டைம்ல அவங்க நிதி ஒதுக்கீடு பண்ணி பிளான் போட்டு கையொப்பீடு பண்ணி எல்லாமே செயல்படுத்தியது நம்மளுடைய தலைவர் எடப்பாடியார் அண்ணன் அவர்கள். ஆனா அதுக்கப்புறம் கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்ததுக்கப்புறம் நம்ம எலெக்ஷன் வந்துச்சு, ஆட்சி கட்சி மாறுச்சு, ஆட்சி மாறுச்சு, கட்சி மாறுச்சு, எல்லாமே மாறுச்சு. அதுக்கப்புறம் ஒன்னே ஒண்ணு சாட்சியே இல்லாம மாறினது இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு. நம்ம போட்ட பொன்னான திட்டங்களில் திட்ட பிரகாரம் அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை இந்த திருட்டு திமுக விடியா முதல்வர் திறந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா நம்ம எல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கவே மாட்டோம். என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளே, ஏன் அப்படின்னா நம்ம போட்ட பிளானிங்க ஏழை எளிய மக்களுக்கான சார்ந்த திட்டங்கள் நாங்கள் நிறைவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கோயம்பேடுல டிராபிக் ஜாம் ஆகக்கூடாது, மக்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சில தரப்பு பஸ்ஸுங்கள்லாம் அங்க போகணும், சில தரப்பு பஸ் இங்க இருக்கணும்னு உருவாக்கப்பட்டதான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட். இவங்க என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் வாரி சுருட்டி மூட்டையில தூக்கிட்டு போய் வீசின மாதிரி வீசினாங்களா? வீசப்பட்டது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸ. அதுல அலக்களிக்கிறது யாரு, கஷ்டப்படுறது யாரு? நம்ம தானே. போயிடாதீங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு யதார்த்தமா எனக்கு ஒரு விஷயமா ஒரு சின்ன இதுக்காக நான் போயிருந்தேன், பாக்குறதுக்காக, உறுதி பண்றதுக்காக. இப்ப வந்து அது ஒரு டாஸ்மாக் பார் மாதிரி மாறிட்டு இருக்கு கோயம்பேடு. அங்கேயும் போயிடாதீங்க, ஏன்னா எதுவுமே இல்லை, ஒரே குப்பைமேடு, கீழே ஆய் கக்காலண்டு சுச்சுலன்னு எல்லாம் போய் வச்சிருக்காங்க. பாட்டில் அங்கங்க அங்கங்க அங்க எல்லா இடத்துலயும் அந்த குடி பாட்டில் அதுதான் கிடக்குது. இதுக்கு மேல என்ன வேணும் சகோதர சகோதரிங்களே சொல்லுங்க? எப்படி இருந்த இது? அங்க ஒரு அதிகாரி கிட்ட நாங்க பேட்டி எடுக்கும்போது அவர் சொல்றாரு, இருக்கிறத அவர் சொல்றாரு, இங்க இந்த இதுக்கெல்லாம் வந்து யாரு இந்த அதிகாரம் கொடுத்தாங்கன்னு தெரியல, முன்னாடி எல்லாம் கரெக்டா இருந்துச்சு, போன லாஸ்ட் 2 வருஷத்துலேனே இதோடைய செயல்பாடு இப்படிதான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு பார்த்தா ஒரு படு கேவலமா இருக்கு, யாருமே வர முடியாது, குடும்ப ஆட்கள் யாரும் வர முடியாது, முக்கியமா பெண்கள்லாம் அந்த பக்கம் வந்துடக்கூடாது, ஃபுல்லா பாட்டில். நான் என் கண்ணால பார்த்தது, எல்லா சேர் எல்லாம் வச்சு அதாவது குடிக்கிறவங்க தானே போயிட்டாங்க உட்காருவாங்க, எல்லாம் படுத்து எல்லாம் உடச்சி கிடிச்சு வைப்பாங்க போல, அந்த மாதிரி கேவலமா இருக்கு கோயம்பேடு. இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, திட்டங்கள்னு நம்ம ஒன்று போடுறோம், அதை நீ வந்து காப்பி அடிச்சு அந்த அந்த நிதியில எங்களோட உன் பேரை வந்து வச்சுட்ட. முக்கியமா அவன் அப்பன் பேர் வைக்கிறதுக்காக முதல்வர் தலைவர் வந்து ஸ்டாலின் வந்து அவன் அப்பன் பேரை வைக்கிறதுக்கு இந்த சுப்பன் தான் திறந்தது. அவசர அவசரமா அவசர அவசரமா திறந்துட்டு அவங்களுடைய இது சின்னம் அதை வைக்கணும், அவங்க அப்பாவுடைய ஸ்டாச்சு சிலை வைக்கணும், அதுக்காக அவசர அவசரமா. ரெண்டாவது, நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, எப்படி வேணாலும் மாறும், மாற போகுதுன்றது தெள்ள தெளிவா உறுதியாயிடுச்சு. அதுக்குள்ள எப்போ எவ்வளவு முடியுமோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அப்பனுடைய பேரை வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலான்ட்டு. சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்குல்ல சகோதரிங்களே, நம்மளுடைய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவங்க பேர்ல, அது எவ்வளோ நாட்கள் ஆச்சு, எவ்வளோ சாதனைக்கு அப்புறம் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொடுத்த அங்கீகாரம் அது. ஏய், ஒவ்வொரு திட்டங்களும் அனுபவபூர்வமா கொடுத்து மக்கள் கிட்ட நலன் பெற்று மத்திய அரசாங்கத்துக்கிடம் அதிகாரம் பெற்று வைத்தது தான் நாங்கெல்லாம் பேரு. உன்ன மாதிரி லெப்ட்ல லைட்டை போட்டு ரைட்ல உடான் பண்ணி உடனே இன்னைக்கு பிறந்த உடனே நாளைக்கு நடக்கிற குழந்தை முடிஞ்சா இன்னைக்கே நடக்கணும்னு சொல்ற குழந்தை கிடையாது. கொரை பிரசவம்னு கேள்விப்பட்டிருக்கோம், கொரை பிரசவம் பார்த்துருப்போம் நம்ம. ஏதாவது கொரை பிரசவம்னா குழந்தைங்க சில குறைகளோட பிறக்கிறது கொரை பிரசவம். ஆனா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு முழுக்கவே குறையாதான் பெற்றிருக்காங்க. எப்படின்னா எதுவுமே கிடையாதாங்க. பேசிக் ஒரு தண்ணி வசதி கிடையாது குடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு இடங்கள் கிடையாது, சாப்பிட்றதுக்கு கடையும் கிடையாது. ஃபுல்லா இவர் வந்து எஸ்கலேட்டர் வச்சுட்டாராம் டிஜிட்டல் இதுல. போதுமா? எங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் நீ செய்யணும். உனக்கு தேவை கலெக்ஷன், கரெக்ஷன், கமிஷன், அதை சார்ந்து மட்டும் திட்டங்கள் நீ போட்டனா அதுக்கப்புறம் எங்க திட்டங்களை நீ எடுத்து காப்பி அடிச்சு பண்ணிட்டு எங்களுடைய நிதி ஒதுக்கீடுல நீ பயனடைஞ்சிட்டு உங்க அப்பன் பேரை நீ எப்படி வைப்ப? கலைஞர் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கண்ணே, கரெக்டு தானே? அப்போ இதெல்லாம் வந்து அதிகார திமிரு அட்டூழியங்கள். நீங்க தான் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்க, இன்னும் தெல்ல தெளிவாக உறுதியாக இருக்கணும் என் சகோதர சகோதரிங்களே.